ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. கால பைரவர் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் 32ஆம் தின அருள் உரை. காலம் எனும் மாபெரும் இயக்கியினை உணர்ந்த கால பைரவர் உரைக்கின்றேன். கலியுகம் என்பதும் ஓர் கால அங்கமே, சத்தியயுகம் என்பதும் ஓர் கால அங்கமே. காலத்தினில் பல கூறுகள் உள்ளன. மனிதர்கள் இப்பூமியில் வாழ்கின்ற காலம் வரை யுகம் என்பதே காலத்தின் பெரும் கூறாகும். பிறவியின் ஆயுட்காலம் என்பதும் பருவ கால அங்கங்களும் பகல் இரவு எனும் கால அங்கங்களும் மற்ற கூறுகளாகும். காலத்தினை நேரம் என்றும் அறியலாம். நேரம் என்பது மணி துளிகளாகவும் பிளவுறுகின்றது. சத்தியம் என்பது யாதெனில் இவை யாவும் இயங்குகின்ற அனைத்து நிலைகளுக்கு மாத்திரமே சாத்தியமாகும். இயங்கா தன்மை கொண்ட நிலைகளுக்கு காலம் என்பது ஒன்றே. அது வெறும் இருப்பு நிலையே. அதனில் பல கூறுகள் என்பது கிடையாது. மனிதர்கள் யாவரும் அறிவினால் நிறைந்து வழிகின்றனர் எனில் பெரும் இயக்கத்திற்கு ஆட்பட்டுள்ளனர் என்றே பொருள்படும். அதன் பொருட்டே காலத்தின் எண்ணற்ற அங்கங்களையும் உணருகின்றனர். மேலும் காலம் கடக்க வேண்டும் என்றுமே கருதுகின்றனர். அறிவினை முழுமையாக துறந்து தனது இருப்பு நிலையினை மாத்திரமே உணர்ந்துவிட்டால் காலம் என்பதே அற்றுவிடும். அதனை உணர்த்தும் ஓர் அற்புத மந்திரமே ஆத்ம காயத்ரி மந்திரமாகும். அகத்தியரின் ஆத்ம காயத்ரி மந்திரமும் அதன் மூல மைய ஆற்றல்களை வெளிப்படுத்தும் நோன்பு முறைகளும் ஆன்மாவினை பூரண விழிப்பு கொள்ளச் செய்திடும், உயிரினையும் ஒடுக்கும்.
எனில் கால அங்கங்களை கடந்து புறத்தினிலே நிலைத்து காலம் எனும் ஒரு கருவி குறித்து அறியும் பாகிய நிலையும் சித்திக்கும். எங்கும் எப்பொழுதும் இயங்குகின்ற உயிரானது ஒடுங்கினால் காலமும் ஒடுங்கும். ஒடுங்குதல் என்பதே கடத்தல் என்றுமே அறியப்படும். ஆத்ம காயத்ரி நோன்புதனை ஏற்று ஒரு மண்டல காலமும் சத்தியம் உணர்ந்து மோட்ச கதியை அடைந்து விட செயல் புரிபவர்கள் யாவருமே மேல் நிலை அலை வரிசைகளை பற்றி அதன் இயங்கு சக்தி ஆற்றல்களை ஏற்று செயல் புரிவர். எனில் காலமும் கடப்பர். காலம் என்பது ஒடுங்குவதும் கடப்பதும் ஓர் மாய நிலையே ஆகும். காலத்தினை கடப்பது எனில் அதனை குறித்த சிந்தனைகளை துறப்பது என்றுமே பொருள்படும். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து எண்ணற்ற ஆன்மாக்களை விழிப்புறச் செய்கின்ற அன்பு சீடர்கள் யாவரும் இயக்கமற்ற ஆன்மாக்களை தீண்டுவதினால் காலம் கடந்தே வாழ்கின்றனர். ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்றுள்ள அன்பு நிறைந்த ஆன்மாக்களுக்கு யாம் காலத்தின் மாறுபட்ட சூத்திரங்களை உணர்த்துகின்றோம். சூத்திரம் என்பது யாது? எவ்விதம் இயங்கினால், எச்செயலினை ஆற்றினால் எப்பலன் கிட்டும் என்பதனை எடுத்துரைப்பதுடன் எளிதாகவும் தீர்க்கமாகவும் பயணிக்க உதவுகின்ற ஓர் வழிமுறையே சூத்திரம் என்பதாகும். காலத்தின் முதல் சூத்திரம் என்பது இயக்கு சக்தியாகவும் இயங்கு சக்தியாகவும் உருமாறி உருவாக்கி வெளிப்படுத்திய ஓர் மந்திர ஓசையோடு பயணித்து அதன் இயங்கு சக்தியினையும் உருவாக்கும் நிலை மாற்றங்களையும் உணருவதாகும். இதன் மூலம் ஆன்மா மற்றும் உயிரின் கலப்பு ஆற்றல்களை உணர இயலும். இரண்டாம் சூத்திரம் என்பது காலம் என்ற ஓர் அங்கமே நிலைக்கவில்லை எனும் உணர்வினை தூண்டிடும்.
காலத்தின் இரண்டாம் சூத்திரம். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைப்பவர்கள் எளிதாய் இரண்டாம் சூத்திரத்தினை அறிவர். ஏனெனில் இயக்குவதும் இயங்குவதும் சர்வ வல்லமையான ஈசனே எனும் சத்தியம் உணர்ந்து ஈசனை அடைய வேண்டும் என்ற ஆழ்ந்த சிந்தனையினையும் உருவாக்குவதன் மூலம் மந்திரம் குறித்த சத்தியமும் மறந்து ஆழ் மைய வெற்றிட ஆற்றல்களுக்கு பயணிக்க இயலும். முதல் சூத்திரம் என்பது மந்திரத்தினை இயக்கி உடன் அதன் இயங்கு தன்மையோடு கலப்புற்று எச்செயலாற்றுகின்றது என்றே அறிகின்ற தன்மையினை வெளிப்படுத்தியது. இரண்டாவது சூத்திரம் என்பது மந்திரத்தினை உயரிய நோக்கத்தோடு உணர்ந்து உரைத்திட்ட பின்னர் உருவாகும் வெற்றிட ஆற்றலை உணர்த்தும் தந்திரத்தினை வெளிப்படுத்தும். பிரயோகிக்கப்பட்ட மந்திரம் எங்கு பயணிக்கின்றது, எவ்விதம் செயலாற்றி எப்பலனை அளிக்கின்றது என்றே அறிவதும் ஓர் சூத்திரம் எனில், இம்மந்திரத்தின் மூலம் உருவாகும் வெற்றிடமும் மனமற்ற நிலையும் ஏகாந்த உணர்வும் எத்தகைய சக்தியினை அருள்கின்றது என்பதனை உணர்வதே இரண்டாம் சூத்திரம் ஆகும். விஞ்ஞானமாய் அறிய வேண்டும் எனில் ஓர் அணுவினை கொண்டே அறிந்திடலாம். ஓர் அணுவினில் மூன்று முக்கிய செயல்பாடுகள் நிகழும். எதிர்மறை வெப்ப சக்தியை பெருக்கி துரிதமாய் இயங்கும் அணுப்பிரிவு, நேர்மறை சக்தியினை பெருக்கி மத்தியமாய் இயங்கும் அணுப்பிரிவு, நிர்மல சக்தியினை பெருக்கி இயங்கா தன்மையில் வீற்றிருக்கும் அணு பிரிவு. காலத்தின் துரிதமான இயக்கத்தினை உணர்த்துவது வெப்ப அணுக்களே. காலத்தின் இரண்டாம் சூத்திரம் என்பது யாதெனில், இயங்கா தன்மைக்குள் பிரவேசித்து காலம் கடக்கும் நிலையாகும். ஓர் தனித்த அணுவின் மூன்று இயக்கு நிலைகளில் புறம் நீங்குவது முதல் வெளிப்பாடு எனில், உள் ஒடுங்குவது இரண்டாம் நிலைப்பாடாகும். ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உரைக்க துவங்கும் தருணத்தில் அனைவரும் நேர்மறை அணுக்களின் இயக்கத்தினில் ஆட்பட இயலும்.
பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனும் மத்தியமான அதிர்வு அலைகளை உருவாக்கும் புரோட்டான்ஸ் அணுக்கள் யாவுமே இம்மந்திரத்தின் ஓசையோடு ஒத்து இயங்கும். அவ்வகையே ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பதும் வகுக்கப்பட்டுள்ளது. எலக்ட்ரான்ஸ் எனும் வெப்ப சக்தியினில் இம்மந்திர ஓசை எவ்விதம் பாய்ந்து செயலாற்றுகின்றது என்பதே முதல் சூத்திரமாகும். இரண்டாம் சூத்திரம் என்பது மந்திரம் உரைத்து அமைதியாய் வீற்றிருக்கும் தருணத்தில் இம்மந்திர ஓசையின் அதிர்வு அலைவரிசை என்பது எவ்விதம் உள் மைய நிர்மல அணுக்கள் எனும் நியூட்ரான்ஸ் அணுக்களை அதிர்வுறச் செய்து ஆழ்ந்த அமைதி எனும் ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்றது என்பதனை உணர்த்திடும். காலத்தின் மற்றுமோர் அங்கத்தினை இதன் மூலம் அறிந்திடலாம். கால சூத்திரங்கள் பல அறிந்திடவே வாழ்த்துகின்றோம்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.